அப்படி கொள்கை அடிப்படையிலே பண்பட்ட ஒரு இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பதால் தான் நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள கட்சிகளின் தலைவர்கள் இந்த மேடைக்கு வந்து நம்மை மனமாற வாழ்த்தியிருக்கிறார்கள், நம்மை அங்கீகரித்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் கட்சியாக உருப்பெறும், அப்படி மாற்ற வேண்டும் என்று நான் எண்ணிக்கூட பார்த்ததில்லை, கனவிலும் நினைத்ததில்லை. அப்படி நோக்கத்தோ அப்படி ஒரு நோக்கத்தோடு நான் பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. சாதிய வன்கொடுமைகளால் பாதிக்கப்படக்கூடிய இந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட யாரும் இல்லையே, அவர்களோடு களத்திலே நின்று அவர்களின் கண்ணீரை துடைத்து விடுகிற பணிகளை செய்வோம். இதுதான் என் நோக்கமாக இருந்தது. புலிகளைப் போல படை கட்டி பயிற்சி கொடுத்து ஆயுதம் தாங்குகிற இயக்கமாக இதை வளர்த்தெடுக்க முடியாவிட்டாலும் அவர்களுக்கு கொள்கை பிடிப்பு எப்படி உறுதியாக இருக்கிறதோ அப்படிப்பட்ட கொள்கை பிடிப்புள்ள இளைஞர்களை அமைப்பாக்குவோம், அணிதிரட்டுவோம் என்கிற அந்த உறுதிப்பாட்டோடு தான் நான் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டேன், களத்தில் இறங்கினேன். தேர்தல் அரசியலுக்கு வர வேண்டும் என்றோ, சட்டமன்ற நாடாளுமன்ற அவைகளில் போய் அமர வேண்டும் என்றோ, தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுகிற ஒரு அரசியல் கட்சியாக இதை வளர்த்தெடுக்க வேண்டும் என்றோ எந்த திட்டமும் இல்லை. எப்படி நாம் இந்த தேர்தல் அரசியல் களத்திற்கு வந்தோம் என்பதை அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக சொன்னார். அதை நான் மீண்டும் சொல்லி நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எவ்வளவு வழிகளை கடந்து வந்திருக்கிறோம், எவ்வளவு சவால்களை எதிர்கொண்டிருக்கிறோம், எவ்வளவு அவமானங்களையும் அவதூறுகளையும் சந்தித்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் பேசினால் விடிய விடிய நான் பேச வேண்டியிருக்கும், கண்ணீர் வடிய வடிய நான் பேச வேண்டியிருக்கும், அடிவயிறு வலிக்க வலிக்க நான் உரத்து முழங்க வேண்டியிருக்கும். அவ்வளவு வலிகளை தாங்கி சவால்களை எதிர்கொண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அரசியல் களத்திலே தாக்குப்பிடித்து நிற்கிறோம். அதுதான் சாதனை, அதுதான் வெற்றி.